வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
இதில் பிஜேபி குறிப்பாக இந்த டூ ஃபார்ட்டி அப்படிங்கிற இடத்துக்கு வந்ததுக்கான காரணம் மிக முக்கியமாக அவங்க அடி வாங்கின ஸ்டேட்ஸ்லலாம் லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டியை RSS பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
எஸ்,
உத்தரப்பிரதேஷ் ஆகட்டும், மகாராஷ்டிராவாகட்டும், of course the first and second largest state constituency கவுண்டில் பார்த்தோம்னா எயிட்டி ஒரு ஃபார்ட்டி எயிட்டுங்கெல்லாம் அதில் வந்து அவங்க இழந்தது மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தஞ்சு சீட்டு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ மகாராஷ்டிராவிலும் ஹரியானாவிலும் தேர்தல்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அந்த ஸ்டேட்டில் திரும்ப குரூஷியல் ரோல் அவங்க ப்ளே பண்ணலன்னா repetition of twenty twenty four Lok Sabha polls வந்துச்சுன்னா ஆட்சியை இழப்பதற்கு பாஜக நகரும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இதன் காரணமாகத்தான் தேர்தலை கூட கொஞ்சம் நகர்த்தி ஒரு கன்சென்சஸ் வரட்டுங்கிற விஷயங்கள் இருக்கலாம்னு ஒரு பார்வை இருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
சரியான பார்வை அது, மிகச்சரியான பார்வை. இந்த நான்கு மாநில தேர்தலில் ரொம்ப குரூஷியலாக பார்க்க வேண்டியது மகாராஷ்டிரா அண்ட் ஹரியானா, குறிப்பாக மகாராஷ்டிரா தேர்தல். மகாராஷ்டிராவில் பொது தேர்தலில், மக்களவைத் தேர்தல்களில் பிஜேபி கடுமையான தோல்வியை சந்தித்திருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பது இடங்களுக்கு மேல் எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற்றிருக்கின்றன. கடந்த முறை பிஜேபி வெற்றி பெற்றது. மகாராஷ்டிரா பிஜேபியோட குரூஷியல் திங்ஸில் ஹிந்துத்துவ அரசியலில் மிக முக்கியமான ஒன்று. அதாவது வெறுமனே நாக்பூரில் RSS தலைமையாக அமைஞ்சிருக்குன்றது கிடையாது, அது மட்டும் கிடையாது. அது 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 எனக்கு தெரிஞ்சு அது கூட அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது. ஏதாவது ஒரு மாநிலத்தில் இருந்து தான் ஆகணும். இருக்கிறதாலே அந்த மாநிலத்தை நம்ம ஒன்றும் பிஜேபியோட முக்கியமான மாநிலம்னு சொல்ல முடியாது. பட் ஹிந்துத்துவா உண்மையிலேயே ஆழமாக வேறு பிடித்து இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்று மகாராஷ்டிரா. அங்கே தனியாக பிஜேபிக்கு ஸ்ட்ரென்த்து கிடையாது, சிவசேனாவோட ஸ்ட்ரென்த்தில் தான் அவங்க ஓட்டினாங்க. இப்போ பிரிஞ்ச பிறகு இவங்கக்கிட்ட ஒரு சிவசேனா, அவங்கக்கிட்ட ஒரு சிவசேனா இருக்குது. சரத்பவார் இவங்ககிட்ட ஒரு சரத்பவார், ஒரு அங்கே அந்த பக்கம் காங்கிரஸ் மட்டும் இண்டிவிஜுவல்ஸ் மட்டும் இங்கேயும் அங்கேயும் மாறி மாறி இருக்காங்க.
என்சிபி அங்கே ஒரு
ஆகவே இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது மகாராஷ்டிரா வந்து சங்க ஐடியாலஜிக்கு, ஹிந்துத்துவாவுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்டு. இந்தியாவோட மிக பணக்கார மாநிலம் Maharashtra. The India's richest state is Maharashtra. ஆகவே மகாராஷ்டிரா தேர்தலில் நாற்பத்தெட்டு எம்பி சீட் இருக்குது. இந்த அசம்பிளி எலெக்ஷனில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் ஒருவேளை அது பொலிட்டிக்கலி மோடிக்கு வந்து பிகம் மோர் வல்னரபிள். மோடி தலைமை மாற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை ஒருவேளை மகாராஷ்டிரா தேர்தலில் பிஜேபி படுதோல்வியை சந்தித்தால் தேசிய அளவில் வலுப்பெறும். அது மோடிக்கு நெருக்கடி. இப்போ வரக்கூடிய கணிப்புகளின்படி ரொம்ப நம்பகத்தன்மை உள்ள ஊடகங்கள் சொல்லுவது என்னென்னா two eighty two two eighty eight அங்கே ஸ்ட்ரென்த்து பார்லிமெண்ட்டு அசம்பிளி அசம்பிளி அதில் பிஜேபி எழுபதை தாண்டாதுன்றாங்க.
இருக்கு.
இது எந்த அளவு உண்மைன்னு தெரியாது நமக்கு. பட் நூற்றி எண்பத்தி எட்டில் நூறு தாண்டி கூட மற்ற கூட்டணி கட்சிகள் நூற்றி இருபது, நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பது வந்துட்டாங்கன்னா அவங்க உட்காந்துருவாங்க உங்களுக்கு வந்து.
ஸோ மகாராஷ்டிரா தேர்தல்கள், இந்த run up to the Maharashtra elections, இந்த R S S B J P coordination committee meeting என்பது கூடுதல் முக்கியத்துவம் பெறுகிறது. And remember, Maharashtra results, Maharashtra candidate லிஸ்ட்லாம் RSS சம்மந்தம் இல்லாமல் வெளியில் வராது. மோடி தான் நினச்ச மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொம்பது நினச்ச மாதிரி நடத்த முடியாது. ஆர்எஸ்எஸும் அசர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்குது. அப்படித்தான் நம்ம இதை பார்க்கணும்.
இதில் மகாராஷ்டிராவில் மட்டும் நான் பெக்யூலராக ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ எல்லா கட்சியிலேருந்தும் ஆட்கள் உள்ளே வந்திருக்கிறாங்கிறத பார்க்குறோம். பிஜேபியில் இருக்கக்கூடியவர்களே மோடி விசுவாசிகள், ஆர்எஸ்எஸ்னுடைய விசுவாசிகள் இருகூறாக கட்சிக்குள்ளேயே பிளந்து இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கொஷின் ரைஸ் ஆகுது. அதாவது மோடியினுடைய அணி ஆர்எஸ்எஸ்னுடைய பேஸ்ல இருந்து வந்த அணின்னு பிஜேபியே உள்ளுக்குள்ள டபுளாக ஸ்பிளிட்டாக இருக்கா? ஏன்னா இப்போ ஜம்முலலாம் கேண்டிடேட்டை போட்டால் பெரிய கேஸ் வர்றதை பார்க்க முடியுதுங்கிறோம். பிஜேபிக்கு கேண்டிடேட்டை எதிர்த்து பிஜேபி ஆஃபீஸ்க்குள்ளே போராட்டம்ங்கிறதெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்குது. இந்த ஸ்பிளிட்டை இந்த பத்து வருஷமாக என்ஜினியர் பண்ணிட்டு வந்ததனுடைய விளைவுகளை தான் நம்ம இந்த பேக்லாஷாக பார்க்கணுமா?
கண்டிப்பாக அப்படி தான் பார்க்கணும். அந்த உள்ளுக்குள்ளே ஒரு பேக்லாஷ் இருந்தது. அண்டு கண்டிப்பாக ஹார்ட்கோர் ஆர்எஸ்எஸ்க்கும் hardcore Modi supporters, not B J P supporters, ஒரு ஃபைட் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. And those who are hard hardcore anti Modi வந்து தனியாக ஃபைட் பண்ணால் உயிருக்கு ஆபத்துன்றதுனால they are taking umbrage under R S S. So அந்த டியூவல் ஐடியாலஜிக்கல் பொசிஷன், அதாவது ஐடியாலஜிக்கல் ஃபைட் உள்ளுக்குள்ள, those who owes their allegiance to R S S and those who owes their allegiance to B J P. So when you say B J P, it's Modi.
Modi.
அது இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ரெண்டு பேருமே அவங்களுடைய லக்ஷ்மண் ரேகாவை தாண்ட மாட்டேன்றாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கும் ரெண்டு, ஒருத்தருக்கும் ஒருத்தர் வேணும். ஆர்எஸ்எஸ்க்கு பிஜேபி எவ்வளோ வேணுமோ பிஜேபிக்கும் ஆர்எஸ்எஸ் அவ்வளோ தூரம் வேணும். ஆர்எஸ்எஸ் இல்லாமல் பிஜேபி வந்து தடுமாறும். ஆனால் பிஜேபி இல்லைன்னா ஆர்எஸ்எஸ்க்கு இப்போ கடுமையான நெருக்கடி உண்டாகும். ஏன்னா இந்த ஒரு கவர்மெண்ட் அடுத்த ஆண்டு நூற்றாண்டு விழா காணக்கூடிய ஆர்எஸ்எஸ் மோடி எவ்வளவு பஞ்சமாக பாதகத்தை பண்ணி எவ்வளவு தப்பு பண்ணாலும் அவரை கைவிட மாட்டாங்க. ஏன்னா இப்படி ஒரு லீடர் அவங்களுக்கு கிடைக்க மாட்டார். இதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்.
இதில் மிக முக்கியமாக பிஜேபி எல்லாரையும் இன்க்ளூட் பண்ணி யார் வந்தாலும் கட்சியில் ஏற்றுக்கக்கூடிய அந்த ஒரு ஃபேஸு, ரிசார்ட் பாலிட்டிக்ஸ் இதெல்லாம் கொண்டு வந்த பிறகு டேர்ன் கோட்ஸ் வந்து மிகப்பெரிய ஸ்பாய்லராக இருக்கிறார்கள். பாஜகவினுடைய வெற்றிகளை பாதிக்கக்கூடியதில் டேர்ன் கோட்ஸ் அவங்களுடைய நம்பகத்தன்மை. ஏன்னா இப்போ அஜித் பவாரெல்லாம் ரொம்ப கடுமையாக கண்டிச்சு ஆர்கனைசரில் கட்டுரைகள் வருது. மகாராஷ்டிராவினுடைய லூஸ்க்கு லூஸ் பண்ணதுக்கு காரணம் கிரெடிபிலிட்டி இல்லாத ஒரு ஆளை கூப்பிட்டுட்டு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஏழாயிரம் கோடி ஊழல்னு நீங்களே பேசிட்டு அவரை கூப்பிட்டு நிதியமைச்சராக உட்கார வச்சா என்ன ஆகுங்கிற அந்த ஒரு கொஷின் இருக்கு இல்லைங்களா? இது எந்த ஒரு ஆர்கனைசேஷனுக்குமே அது அவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகிட்டே போகும்போது அது கம்ப்ளீட்டாக அதனுடைய கோர் வேல்யூலேருந்து விலகிறதுங்கிறது தவிர்க்க முடியாததாக மாறுமா? பிஜேபி அதை எப்படி அட்ரஸ் பண்ண போகுது?
பிஜேபி எப்படி அட்ரஸ் பண்ண போதுன்னு எனக்கு தெரியாது, அது முதல்லயே சொல்லிடுறேன். ஆனால் இது ஒரு பெரிய பிரச்சனை. ரொம்ப அழகான கேள்வி நீங்கள் கேட்டது. டேர்ன் கோட்ஸ் வந்து பிஜேபிக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயும் மிகப்பெரிய பிரச்சனை. அதனால் ஒரு ஜோக் அப்போ வந்தது, ஒரு ஜோக் அப்போ வந்தது. இப்போ நாலு மாதத்து மேலே டேர்ன் கோட்ஸுக்கு இவ்வளோ தூரம் கட்சி மாறி வந்த ஓடகாலிங்களுக்கு சீட்டு கொடுக்கறதால வந்த பிரச்சனையை பற்றி சொல்லும்போது இந்த டேர்ன் கோட்ஸால் ஓடகாலிகளால் நமக்கு நிறைய பிரச்சனை. அதனால் ஒரிஜினல் பிஜேபிக்கு அ பர்சன்டேஜ் ஆஃப் ரிசர்வேஷன் சீட்ஸில் வேணும்னு கேட்டாங்க.
பரம்பரை பாஜக காரனுக்கு
பரம்பரை பாஜக காரனுக்கு, பரம்பரை ஆர்எஸ்எஸ் காரனுக்கு அப்படி வச்சுக்கோங்க.
காரனுக்கு ஆர்எஸ்எஸ் காரன்
பரம்பரை ஆர்எஸ்எஸ் காரன், பரம்பரை பாஜக காரன், அவர்களுக்கு சீட் ஷேரிங்கில் சீட்டை ஒதுக்குறதுல லோக்கல் பாடியிலேருந்து அசம்பிளிலேருந்து பார்லிமெண்ட்லேருந்து ராஜ்யசபா வரைக்கும் பரம்பரை ஆர்எஸ்எஸ் பரம்பரை பிஜேபி காரனுக்கு அ பர்சன்டேஜ் குறிப்பிட்ட ஒரு சதவீதத்தை நம்ம சீட் கொடுக்கறதுல ஒதுக்கணும் அப்படின்னு.
இடஒதுக்கீடு
ஏன்னா வெளி yes, it's is prevailing joke.
Joke
எனக்கு கூட ஒரு டெல்லி ஜேர்னலிஸ்ட் அனுப்பியிருந்தாரு. இசி இது ஒரு சீரியஸ் இஷ்யூ. டர்ன் கோட்ஸ் ஒரு serious issue in B J P. ஏன்னா சி நீங்கள் எப்படிங்க போகிற வரவன்லாம் தெருவில் போகிற வரவனெல்லாம் வந்து ஒரு ஐடியாலஜிக்கலாக கூடிய வரைக்கும் ஐடியாலஜிக்கலாக இருக்க பார்ட்டியில் வந்து சேர்க்க முடியும்? அவன் டிஸ்டர்ப் பண்ணுவான் இல்லைங்களா? அது சீட்டு பூரா அவனுக்கு. இப்போ ஜம்மு காஷ்மீரில் என்ன நடந்தது? லிஸ்ட்டை ஒட்டுமொத்த லிஸ்ட்டை வாபஸ் வாங்குறாங்க, சில மணி நேரங்களில் வாபஸ் வாங்குறாங்க. ஆகவே இது வந்து பிஜேபியோட நீங்கள் நல்லா கேட்டீங்க, பிஜேபியோட முக்கியமான பிரச்சனைகளில் ஒரு பிரச்சனை இன்றைக்கி எதுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து turncoats. Turncoats are increasingly becoming a headache for B J P. ஏன்னா ஃபுட்பாலில் தொங்குறான் இன்னைக்கு, எல்லாம் போய் பிஜேபியில் சேர்ந்துக்கிறான், ஜெயிக்கிறான் ஜெயிக்கிறான் ஜெய் இடி கேஸில் இருக்கவன்லாம் போய் சேர்ந்துக்கிறான், இடி கேஸ் இல்லாதவனும் சேர்ந்துக்கிறான், இடி கேஸ் வர வாய்ப்பு உள்ளவனும் சேர்ந்துக்கிறான்.
இடி கேஸ் இருக்கிறவங்க எல்லாம் போய் சேர்ந்தா
அங்கே சேர்ந்தா நல்லா வந்து பொறுக்கித்தீங்களாம், அல்லது வந்து நல்லா அங்கே சேர்ந்தீங்கன்னா வந்து இப்போ இருக்கிற சொத்தை காப்பாற்றிக்கலாம், அல்லது கூடுதலாக சம்பாதிக்கலாம், அல்லது வந்து கேஸ்லேருந்து தப்பிக்கலாம். All sorts of people join. Case தப்பிக்கிறவன் மட்டும் இல்லை, சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவன், சம்பாதிக்க விரும்புகிறவன், இருக்கிற சொத்தை காப்பாற்றிக்கிறவன் எல்லாம் போய் பிஜேபியில் சேர்றான்.
இவங்க
அது எப்படி வந்து நீங்கள் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து அது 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 அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வந்து அதை சி there is ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குமே வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கும். Any political party, that too B J P மாதிரி ஒரு ஐடியாலஜிக்கலி ட்ரிவன் பார்ட்டி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது காங்கிரஸில் நடந்ததுன்னா கூட வேற, இது ஒரு ideological driven party. In spite of all its shortcomings வந்து டு லார்ஜ் எக்ஸ்டென்ட் வந்து people are ideologically they are R S S mind, Hindutva orient people தான் அவங்க. நீ அங்கே கொண்டு போய் வந்து இப்போ ஒரு நூறு சீட்டு இருக்குன்னா பத்து பேர் கொடுக்கலாம், நீ தொண்ணூறு பேருக்கு ஓடி வந்தவனுக்கு தான் கொடுத்தானா பார்ட்டியோட கோர் கேரக்டரே மாறுது. I think R S S is serious about it நான் நினைக்கிறேன். நான் கேள்விப்பட்டது R S S is also worried about this turncoats. என்னன்னு கேட்டிங்கன்னா சீட்டு கொடுக்கறதுல வர ப்ராப்ளம் மட்டும் இல்லை, கேடர்ஸோட கனெக்ட் ஆக மாட்டான், கனெக்ட் ஆக மாட்டான், அவனோட ஓவரால் ஐடியாலஜி அதில் அடி வாங்கும்.
கேடர்ஸோட கனெக்ட் ஆக மாட்டாங்க, லோக்கல் ஆர்எஸ்எஸ் காரங்களுடைய ஹிந்துத்துவா குரூப்ஸோடய கனெக்ட் ஆக
சி அவனோட ஓவரால் ஐடியாலஜி அடி வாங்கும், அவனோட larger scheme of things disturb ஆகும். This is a serious issue.
அக்ரஸிவா அவங்க எடுக்க மாட்டாங்க.
அவன் எடுக்க மாட்டான்.
ஏன்னா they are not talking from heart அப்படிங்கிறது இருக்கும்.
ஆமாம், அவன் they won't talk from the heart and it's a party of full of Hindutva ideology. அது it's a fundamentally a communal party. அதில் நீ போய் வந்து எவனையும் சேர்த்தின்னா அவன் வந்து பல கேரக்டர்லேருந்து வருவான். அவன் உன்னோட நசிவு தத்துவத்துக்கு, உன்னோட மோசமான உன்னோட டேஞ்சரஸ் நெகட்டிவ் பாலிட்டிக்ஸ்க்கு அவன் ஒத்து வர மாட்டான். அவன் நல்லவன், நான் ஓப்பனாக சொல்கிறேன். அவன் அவன் வந்து காசு பார்க்குறானே ஒழிய அவன் கம்யூனல் கிடையாது. நீ அவனை கம்யூனலாக மாற்றுவ, கம்யூனலாக எல்லாரையும் நீ மாற்றிட முடியாது. காசு சம்பாதிக்க வந்தவன், காசை காப்பாற்றிக்க வந்தவன், கேஸுலேருந்து தப்பிக்க வந்தவன் நீ நினைக்கிற மாதிரி கம்யூனலாக மாற மாட்டான். ஆனால் நீ அவனை கம்யூனலாக மாற்றணும்னு தினம் ஒரு இன்ஜெக்ஷன் போடுவேன், அது வேலைக்கு ஆகாது. அது உன்னோட ஓவரால் ஸ்கீம் ஆஃப் திங்ஸே அடிக்கும். இது ஒரு பெரிய ப்ராப்ளம் பிஜேபிக்கு. நான் சொன்ன அந்த டைனமிக்ஸில் பார்த்தீங்கன்னா turncoats are increasingly becoming big headache for B J P because of all these issues.
இது வரைக்கும் ஆர்எஸ்எஸ்ஸை தாண்டி நாங்கள் வளர்ந்துட்டோம் அப்படின்னு பிஜேபியில் தலைவராக இருந்த யாருமே பதிவு பண்ணதில்லை. ஜேபி நட்டா இந்த எலெக்ஷனுக்கு முன்பாக, எலெக்ஷனுடைய அந்த பீக்கில் போயிட்டு இருக்கும்போது ரிசல்ட்ஸ்க்கு முன்பாக அந்த வார்த்தையை பயன்படுத்தினார். இது டைரக்டாகவே ஆர்எஸ்எஸ் சேலஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்க முடியும். அப்படிப்பட்டவர் இன்னமும் பதவியில் கண்டினியூ பண்றாரு. டியூவல், கட்சியிலையும் பதவி ஆட்சியிலையும் பதவி என ரெண்டு இடத்துல இருக்கக்கூடியதை ஆர்எஸ்எஸ் எப்படி அப்படியே அலோ பண்ணுங்கிற கொஸ்டின் வருது இல்லை.
அதான் சங் மேரா சோல் ஹேனார் வாஜ்பாய். சங் மேரா சோல் ஹே, அதாவது சங்கு தான் என்னுடைய ஆன்மானார் வெளிப்படையாக. அந்த நேர்மை அது அவருக்கு இருந்தது. இவர்கள் வந்து யார் இந்த ஆர்எஸ்எஸ்ன்னு கேட்டாங்க. ஆனால் ஆர்எஸ்எஸ் ஒருபோதும் அதை மன்னிக்காது. ஆனால் அதே நேரத்தில் பிஜேபி என்பது ஆர்எஸ்எஸ்க்கு, நரேந்திர மோடி குறிப்பாக ஆர்எஸ்எஸ்க்கு வராது போல வந்த மாமணி. அவங்களுடைய செயல் திட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு இப்படி ஒரு தலைவர் அவங்களுக்கு கிடைப்பதற்கு இன்னும் நூறு வருஷம் ஆகும். ஏன்னா மெஜாரிட்டி மட்டும் இல்லை, ரூத்லெஸ்ஸாக அதை ஹிட்லர் பாணியில் நிறைவேற்றக்கூடிய ஒரு ஆள் தான் நரேந்திர மோடி. இந்த நரேந்திர மோடி மேலே ஆர்எஸ்எஸ் தலைவர்களுக்கு வந்திருக்கக்கூடிய வருத்தம் வந்து கொள்கை ரீதியாக வந்ததுன்றது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து அது வந்து தங்களை அவர் குட் புக்ஸில் வைக்கலன்றது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்களோட மூணுல ரெண்டு நிறைவேற்றிட்டாருங்க. ராமர் கோயிலையும் முந்நூற்றி எழுபதையும் யூனிஃபார்ம் சிவில் கோடு பற்றின விவாதத்தை நாடு பூரா எழுப்பிட்டாரு. சமூகத்தை வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட இருகூறா பிளந்து கொண்டிருக்கிறார் மோடி. ஹிந்துத்துவ அரசியலை இந்திய அரசியலின் மையக்கருவாக நகர்த்தியது மோடி. அந்த மோடியை வந்து ஆர்எஸ்எஸ் இழக்க விரும்பவே விரும்பாது. ஆகவே நட்டா பேச்சு அவர்கள் கடந்து போக விரும்புவார்கள். உள்ளுக்குள்ள மார்க் பண்ணிப்பாங்க, பட் கடந்து போக விரும்புவார்கள். ஆர்எஸ்எஸ் மீறி பிஜேபியில் எந்த கொம்பனாலையும் ஒன்றும் செஞ்சிட முடியாது. அதுவும் மெஜாரிட்டி இருக்கும்போது வேணால் மோடியால் அதை அச்சீவ் பண்ண முடிஞ்சிருக்கும் ஓரளவுக்கு. மெஜாரிட்டி இல்லைன்னா கண்டிப்பாக விட மாட்டாங்க. At some point of time எல்லா முக்கியமான விஷயத்துலையும் Modi has to fall in line, மறந்துடாதீங்க. அதே நேரத்தில் ஆர்எஸ்எஸ் மோடியை, பிஜேபியை, எஸ்பெஷலி மோடியை இழக்க விரும்பவே விரும்பாது. ஏன்னா அவர் வாராது போல வந்த மாமணி இந்த அஜெண்டாவை ஃபுல்ஃபில் பண்ணது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி ஹிந்துத்துவ ஐடியாலஜி இந்திய அரசியலின் மையக்கருவாக சென்ட்ரல் ஃபோக்கஸாக கொண்டு வந்து மாட்டியிருக்கிறார். எல்லா கட்சிகளிலும், கிட்டத்தட்ட பெரும்பாலான எல்லா கட்சிகளிலும் முஸ்லீம்ஸ்க்கு சீட்டு கொடுக்கறது குறைஞ்சதுக்கு காரணம் ஹிந்துத்துவ ஐடியாலஜி ஆர்எஸ்எஸ் இந்தியாவோட மைய நீரோட்டமாக கொண்டு போய் சேர்த்தது.
அந்த விதத்தில் அது அவங்களுக்கு வெற்றி தான். இந்த தேர்தலுக்கு முன்னால் ஆர்எஸ்எஸை பற்றி நட்டா பேசின பேச்சுக்கள் எல்லாம் குறித்து வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் ரொம்ப ஈஸியாக அவரை நகர்த்த முடியாது. வரும் நாட்களில் அவங்களுடைய செயல் திட்டம் என்ன என்பதை பொறுத்து தான் நம்ம பார்க்கணும். அவங்க அவ்வளோ சீக்கிரமாக மோடியை இழக்க விரும்ப மாட்டாங்க. கூட்டணிகள் இருக்கிறதால கண்டமேனிக்கு வந்து ஆர்எஸ்எஸ் தன்னோட அஜெண்டாவை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. தாம் பிடிக்காத எந்த ஆர்எஸ்எஸ் அஜெண்டாவையும் மோடி செயல்படுத்த மாட்டார். ஈஸியாக தப்பிச்சுப்பார், கூட்டணி ஒத்துக்கலன்னு அவரே கூட்டணியை பேசவும் வைக்கலாம். இந்த விஷயம்லாம் உங்களுக்கு வந்து நடக்கும். சரியான உதாரணம் வக்ஃபு சட்டம். ஆகவே இந்த கோஆர்டினேஷன் கமிட்டி மீட்டிங் என்பது நாம் உன்னிப்பாக பார்க்க வேண்டியது. ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷனல் அத்தாரிட்டி அவங்க எப்படி செயல்படுறாங்கன்றது அது ஒரு பக்கம், அது எப்பயுமே இருக்கு வாதம். அதை தாண்டி நம்ம ஏன்னா நம்ம பேசி இப்போ ஒன்றும் அது ஆக போகிறதில்ல. அதை தாண்டி நம்ம பார்க்க வேண்டியது இந்த மாநாடு முடிஞ்ச உடனே, அல்லது மாநாட்டு அதுங்க எதுவும் வெளிப்படையாக அறிவிக்க போகிறதில்ல. இந்த மாநாடு முடிஞ்ச உடனே அடுத்த இந்த கான்ஃபரன்ஸ் அவங்களுக்குள்ள அந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே அடுத்த த்ரீ டு ஃபோர் மந்த்ஸில் வேறு ஏதாவது பெரிய பாலிசி சேஞ்சஸ் வந்ததுன்னா அப்போ ஆர்எஸ்எஸோட ரோல் இன்னமும் பவர்ஃபுல்லாக என்ஹான்ஸ்டாக தான் இருக்குன்றதை நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா இப்போதைக்கு அடக்கி வாசிக்கிறாங்க, பதுங்க வேண்டிய நேரத்தில் மறுபடியும் பதுங்குறாங்க என்பதுதான் அர்த்தம். இந்த கோஆர்டினேஷன் கமிட்டி மீட்டிங் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. தனி மெஜாரிட்டி இல்லாமல், கோஆர்டினேஷன் கமிட்டி இல்லாமல், அதாவது model minimum common minimum programme இல்லாமல் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவருடைய அரசியல் வாழ்க்கையின் மிகப்பெரிய சவாலாக என்னை பொறுத்தவரையில் அவர் பார்ப்பது அல்லது அவருக்கு இருக்க போவது கூட்டணி கட்சிகள் கிடையாது. கூட்டணி கட்சிகள்கிட்ட தான் வரக்கூடிய சவால் கிடையாது, மாறாக ஆர்எஸ்எஸ்க்கு உள்ளிருந்து வரக்கூடிய அந்த அழுத்தங்கள். ரெண்டாவது, பிஜேபி பிரசிடென்ட் ஒருத்தர் புதுசாக போடணும். ஆர்எஸ்எஸ் ஆசீர்வாதம் இல்லாமல் யாராலையும் பிஜேபி பிரசிடெண்ட்டாக வர முடியாது. இதுவும் நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்று.
பார்ப்போம் சார், இது அடுத்தடுத்து எப்படி போகுது. இந்த மூணு நாள் மீட்டிங்குக்கு பிறகு அஃப்கோர்ஸ் அவங்க அவங்களுடைய இந்த மவுத் பீஸ்லேருந்து பல விஷயங்கள் வெளியில் வர ஆரம்பிக்கும். அது டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எப்படி செட் ஆகுதுங்கிறத நம்ம அதுக்கு பிறகு பேசலாம். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.